அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஐயா மு க ஸ்டாலின் அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான நிகழ்ச்சி ஜாபரியா பிளட் பேங்கில் தற்போது நடந்து கொண்டிருக்கு. அதனுடைய நேரலை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அமீன் பாசா யூஸ் பண்ணி ம் அப்படியே ரன்னிங் அப்படியே பேக் ஆகுமா?
இல்ல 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 கரெக்டா.
கரெக்டாக தான் இருக்கு. நிர்வாகம் பல வாட்டி அறிவிச்சிருப்பேன்ல, அவருடைய தலைமை விண்மை கார்கோ நிர்வாக இவர் தான். இவர் பேர் தான் முசாவுதீன். அறிமுகப்படுத்துங்க
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. சகோதரர் அலியாரோட முதல் முறையாக லைவ்ல நான் பார்க்குறேன் அவங்க எல்லாரையும். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்கு.
உங்களை காண்டாக்ட், உங்களை தொடர்பு கொள்கிற மாதிரி இருந்தால் காண்டாக்ட்.
ம் இல்லை, என்ன தொடர்பு கொள்வதும் அலியார் தொடர்பு கொள்வதும் ஒன்று தான். சரி, நீங்கள் அலியாரே தொடர்பு கொள்ளுங்க, எதுவாக இருந்தாலும் அதை என்ன தொடர்பு கொண்டாத மாதிரி.
இன்றைய பொழுது குவைத் நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தானே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இரத்த தான நிகழ்ச்சி தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. குவைத் நாட்டில் மு க ஸ்டாலின் அவங்களுடைய அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தற்போது நேரலையில் சந்திக்கிறேன். சின்ன ஒரு பேட்டி யூடியூப்ல நம்மளுடைய சேனல்
ஆ இன்னொரு நம்ம அண்ணன்லாம் இருக்காங்க வச்சு நான் வரேன்.
யூடியூப்ல அப்படியே ஒரு ஒரு யார் பேசுறீங்க? அப்படியே பேசுறீங்க. குவைத் நாட்டில் அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை ஐயா மு க ஸ்டாலின் அவருடைய அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு குவைத் நாட்டில் மாபெரும் இரத்த தான நிகழ்ச்சி தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த நிகழ்வை நேரலையில் தற்போது சந்திச்சு கொண்டிருக்கீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்களை தற்போது நேரலையில் சந்திக்கிறீங்க. மீடியா தற்போது அவங்கள்ட்ட பேட்டி காணலாம்.
வாங்க, வந்துடு, வாங்க, வாங்க, வாங்க. அனைவருக்கும் மாலை நேர வாழ்த்துக்கள், வணக்கம். இன்று நமது தமிழகத்தின் விடைவெள்ளி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா தளபதியார் அவருடைய அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருந்த இரத்த தான முகாமிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருங்கால தமிழகத்தினுடைய பிறந்த நாளை குவைத் திராவிட முன்னேற்ற கழகம் த- தளபதி பேரவை மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த ச- இந்த சந்தோ சந்தோஷமான சூழலிலே தளபதியாருக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் தமிழக மக்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். நிகழ்வை தொடர்ந்து அண்ணன் அஹ், தம்பிதிரி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
ரெண்டு கேமரா ரெண்டு கேமரா தான்.
தமிழகத்தின் விடிவெள்ளி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்களுடைய அறுபத்தி ஆறாவது பிறந்த தினத்தை குவைத் திராவிட முன்னேற்ற கழக தளபதி தளபதி பேரவை சார்பிலே இங்கே குருதி கொடை வழங்கும் நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ம் திருப்பிடுவா.
தளபதியார் அவர்கள் கூறியதைப் போல என்னுடைய பிறந்தநாள் பரிசாக நாற்பதுக்கு நாற்பது என்று நாற்பது தொகுதிகளும் வென்று எனக்கு பரிசாக தாருங்கள் என்று சொன்னதற்கிணங்க நாற்பது தொகுதிகளையும் வென்று தலைவர் அவர் தளபதி அவர்களுக்கு பிறந்தநாள் பரிசாக வழங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விற்கு வருகை தந்த தோழமை கட்சியினர், குவைத் வாழ் தமிழ் அமைப்புகள் அனைவருக்கும், உடன்பிறப்புகளுக்கும் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கேள்வி கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும்?
குவைத் திராவிட முன்னேற்ற கழக குவைத் தளபதி பேரவையின் சார்பாக தளபதி அவர்களின் அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு குவைத் மாநகரில் இதுவரை இந்த பிளட் டொனேஷனில் நூற்றுக்கு மேற்பட்ட சகோதரர்கள், தோழமை கட்சி நண்பர்கள் எல்லாம் இரத்த தானம் கொடுத்திருக்கிறார்கள். அனைவருக்கும் தளபதியின் பேர் தளபதி குவைத் தளபதியின் பேரவையின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி வருங்கால முதல்வர் தளபதியார் அவர்கள் முதல முதல்வராக அமைய வேண்டும், அமர வேண்டும் என்று நாங்களாம் ஆசைப்படுகிறோம். இதே போல அந்த நிகழ்வு நடைபெறும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கேள்வியை கேட்குறேன். குவைத் நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஐயா மு க ஸ்டாலினுடைய அறுபத்தி ஆறாவது பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான நிகழ்வு தற்போது குவைத் நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கு. அதனுடைய நிர்வாகர்ல ஒரு சில கேள்விகள் குவைத் ஓட்டுநர் மீடியா சார்பில் தற்போது நம்ம கேட்க உள்ளோம். ஐயா, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சி வருடந்தோறும் நடைபெறுமா இல்லை இதோட இதாகும்?
இல்லை, வருடந்தோறும் நடைபெறும்.
இதுவரையிலும் எத்தனை பேர் வந்து இந்த இரத்த தான நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க?
இதுவரையும் ஒரு நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சரியான எண்ணிக்கை தெரியல, இறுதியில் தான் தெரியும். இன்னைக்கு மாலை அஞ்சு மணிக்கு மேலே.
சரி, இதுவரை நூறு.
இதுவரை நூறு. ஆமாம்.
ஐயா மு க ஸ்டாலின் அவருடைய தாய்நாட்டில் தற்போது எந்த அளவுக்கு அவங்களுடைய தொகுதியுடைய பிரச்சாரங்களும் மற்றும் அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கின்றது?
வெற்றி வாய்ப்பு நூறு சதவீதம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தோழமை கட்சிகள் அவருடைய கூட்டணி, தொகுதி உடன்பாடு எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு முழு மூச்சு முழுவீச்சிலே தேர்தல் பிரச்சாரம் நடைபெறும்.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இது தலைமை கழகம் தான் அறிவிக்கும்.
தலைமை கழகம். தற்போது திருவாரூர் தேர்தலை பற்றி யார் அந்த தொகுதியில் நிற்கிறதுக்காகவும் அவருடைய பிரச்சாரம்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறது?
எல்லாமே தேர்தல் உடன்பாடு முடிந்த பிறகு தலைமை கழகம் அறிவித்து அறிவிக்கும் முறைப்படி.
குவைத் நாட்டில் மு க ஸ்டாலின் அவருடைய பேரவை இதை போல மற்ற சேவைகள்லாம் என்னென்ன சேவைகளை செய்வதற்காக இருக்கிறீங்க?
நிறைய சமூக நல சேவைகள் செய்து கொண்டே நடத்தி வராங்க. திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட இங்கே ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இங்கே வேறு வேறு அமைப்புகள் வேறு வேறு பெயர்களிலே நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. மற்ற சமூக பணிகளிலும் நல்ல நற்பணி பணிகளிலும் எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகம் முன்னேற்பாடு தான் இருக்கிறது. முன்னேற்றம்
வரக்கூடிய காலங்களில் எத்தனை நிகழ்ச்சி இருக்கு? அதை திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு நடத்துற மாதிரி இருக்கிறீங்க? எப்படிப்பட்ட அமைப்புகளை செய்கிற மாதிரி இருக்கிறீங்க?
ஒன்றுபட்ட திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பான முறையில் இஃப்தார் மட்டுமல்ல எல்லா நிகழ்வுகளையும் நடத்துவோம்.
குவைத் நாட்டில் தற்போது திராவிட முன்னேற்ற கழகம் ரத்த தான நிகழ்வு சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்வுல குவைத் ஓட்டுநர் மீடியா சார்பில் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த குவைத் தளபதி பேரவை சார்பில் நடைபெறக்கூடிய குருதிக்கொடை விழாவிற்கு வருகை தந்து சிறப்பான முறையிலே இங்கே ஒரு செய்தியாளர் சந்திப்பையும் ஏற்பாடு செய்த குவைத் ஓட்டுநர் மீடியா சங்கத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
அப்படியே லைவ் கொஞ்சம். தற்போது வந்து ரத்த தான நிகழ்வு தற்போது தற்போது ரத்த தான நிகழ்வை கொண்டிருக்கிறாங்க.
என்ன முடியும்
அதை நேரலையில் தற்போது சமூகத்தில் கொண்டிருக்கிறீங்க.
இந்த ராஜன்
அங்க எடுக்கணுங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்துடலாம். ஒருத்தர்
யாரு?
நம்மளால
ராஜா வாங்க.
வேணாம் வேணாம் வேணாம், உள்ள போய் எடுத்து வந்துடலாண்ணே. மாறி மாறி.
கலாம் அரபி
தமிழ்காரங்க தமிழ் பேசுவாங்க.
அண்ணா ராஜா.
மைக் மைக்
நில்லு நில்லு.
இல்லை மைக்கு மைக் விடுங்க விடுங்க.
நான் எதுவும் அனுப்பிச்சு விட்டேங்க.
தற்போது திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய ரத்த தான நிகழ்வுல ஒரு ரத்த தானம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் வசம் நம்ம வந்து ஒரு சின்ன நேர்காணல் தற்போது சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பேர் என்ன?
சித்தார்த்தன்.
சித்தார்த்தன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு ரத்த தான நிகழ்ச்சி பண்றீங்க. உங்களுடைய சந்தோஷமான மனநிலையை தவிர்த்து மீடியாவுக்காக
கண்டிப்பாக தளபதியாரின் அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் அன்று இன்று ரத்தம் கொடுக்கிறோம். அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் மட்டுமல்ல, தளபதியாரின் தொண்ணூத்தி ஆறாவது பிறந்த நாள் வரை ஒவ்வொரு வருடமும் இந்த குருதி கொடை கொடுப்போம் என கூறுகிறேன்.
ஆராய்ச்சி
கண்டிப்பாக அவர் மீண்டும் தமிழ தமிழக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்வார். அப்பொழுதும் இந்த குருதி கொடை.
ரொம்ப நன்றி. அப்படியே நோட் பண்ணுங்க. சரி, போதும்.
டாக்டர் எடுங்க, டாக்டர் ஊசி போடுங்க.
ம். அது அதாவது குவைத் நாட்டில் ஜாபரியா பிளட் பேங்க் மூலம் தற்போது புதிதாக இந்த கிரவுண்டை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க என்பதை ஓட்டுநர் மீடியாவுக்காக தகவலுக்காக தெரிவிச்சுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் முன்னாடி பார்த்தா ரெண்டு கவுண்டிங் மட்டும் தான் இருக்கும். தற்போது மூன்றாவது கவுண்டிங் கிட்டத்தட்ட இதில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாற்பது பேர் ரத்த தானம் கொடுக்கறதுக்கான நிகழ்வுல தற்போது இருக்குது என்பதை புதிதாக ஓப்பன் செய்யப்பட்டது. இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு இது ஓப்பன் செய்யப்பட்டது என்பதை குறிப்பாக சொல்லிக் கொள்ளணும்.
ஹெல்பர் நாட்டில் உள்ளவங்களாம் ரத்ததானம் பண்ணிட்டு இருக்காங்க.
இது போக பிலிப்பீனி நாட்டை சேர்ந்த உறவுகளும் ரத்த தான நிகழ்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
இந்த அவங்க காட்டுங்க.
நேர்காணல் தகவல்ல
பேசுங்க.
Just one greetings. I am Indian channel, media channel.
media.
Uh, we have also Filipino channel.
Okay.
Yeah.
Thank you.
How are you?
Thank you.
Yes. Yes. How are you?
இன்றைய பொழுது குவைத் நாட்டில் பிலிப்பீனி நாட்டை சேர்ந்த சோசியல் ஒர்க்கர்கள் ரத்த தான நிகழ்ச்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அவர்கிட்ட நேர்காணல் சின்னதொரு பெற்றிருப்போம். Hi sir.
Hi, sir. How are you? Fine.
You are Philippines, you are from?
Yeah, yeah, yeah. We're from Philippines and we're here to uh, do blood bank for the uh, blood donation, uh, blood letting. We have the group for bodybuilders.
பேசுறதுக்கான
Association, Philippine Bodybuilders and Fitness Association in Kuwait. We have group and we make uh, blood donation here.
Very good, sir. Thank you.
Yeah. Thank you.
Uh, how many members are you can say blood donation?
Maybe we're like forty percent.
Yeah, very nice. Thank you. Your social work is very best. Uh, your
Thank you. Thank you.
thank you, sir.
Yeah, you're from India, right? Hi to all. Hi to all.
Thank you your team all.
Thank you, man.
Thank you. Okay, முடிச்சிருமா? அப்படியே ஸ்டாப் பண்ணு.
ரொம்ப பேசுகிறோம்.
தற்போது ஓட்டுநர் சேவை மையத்துடைய மீடியா துறையிலிருந்து ஜாபரியா பிளட் பேங்கிலிருந்து உங்களுக்கு நேர்காணல சந்திச்சு கொண்டிருக்கிறோம். சார் நவீன் பாஷா அன்சாரியுடன் முகமது அலியார். முடிஞ்ச அளவுக்கு இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சு வைங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நல்லது ஒரு தகவல் மாத்திரம் குவைத்தில் நேரடியாக சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ரேட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் முக்கியமான ஒரு ஆளை அறிமுகப்படுத்துகிறோம். குவைத் நாட்டில் டிஎம்சியுடைய தலைமை நிர்வாகர் மறைக்கார் அவங்கள தற்போது சின்ன ஒரு நேர்காணல். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க, உங்களுடைய அமைப்பை பற்றியும் உங்களுடைய சேவைகளை பற்றியும் ஓட்டுநர் மீடியாவுக்கு தகவல் சொல்லுங்களேன்.
தமிழ்நாடு முஸ்லீம் கலாச்சார பேரவை வந்து குவைத்துடைய தாய் சபை. இது ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இந்த வருஷம் இருபத்தஞ்சாவது வெள்ளி விழா வந்து இன்ஷா அல்லாஹ் கொண்டாட இருக்கிறோம். ரெண்டாவது, குவைத்தில் வந்து எல்லா அமைப்புகளுக்கும் ஒரு உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருப்பது என்பதில் அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
சந்தோஷம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அப்படியா அண்ணன்ட்ட முகநூல்லையும் சேவைகளையும் இங்க வாங்க, முகநூல்லையும் சேவைகளையும் கம்பீரமாக வரக்கூடிய அண்ணன் அவர்களோட சின்ன ஒரு பேட்டி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்கண்ணே, உங்களுடைய சோசியல் ஒர்க்கில் எந்த அளவுக்கு இருக்கு?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லதமாக போயிட்டு இருக்கு. சென்ற வாரம் கூட நாங்கள் ரத்த தான முகாம் பண்ணோம். தமிழ்நாடு முஸ்லீம் கலாச்சார பேரவையாகவும் மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பாகவும் ரத்த தானம் பண்ணோம். இது போன்ற மக்கள் சேவைகள் நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கு. கலந்து இப்போ வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற சகோதரர்களும் வந்து அடுத்த வாரமும் ரத்த தான முகாம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் மேலும் மேலும் வந்து நம்ம எல்லாரும் இணைஞ்சு செய்யறதுக்கான அல்லாஹ் உதவி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் அலியார் அவர்களுக்கு.
ஓகே, அதாவது பல அமைப்புகள் மூலம் செஞ்சாலும் ஆனா சேவை என்பது ஒன்றாக இருக்கிறது. ரத்தம் என்பது ஒரு உயிரை காக்காத்தக்கூடிய ஒரு உணர்வாக இருக்கிறது. அப்ப அந்த இரத்த தான நிகழ்வுல தற்போது நாங்களும் சந் சந்தோஷமாக கலந்து கொள்வதில் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏன்னு சொன்னா அந்த ரத்தம் என்பது இன்றைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரத்தம் நாளைக்கு நமக்கே உபயோகப்படக்கூடிய அவல நிலையில தான் தற்போது குவைத் நாட்டுல பல வாகன ஓட்டியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட நிகழ்வுல இந்த இரத்த தான நிகழ்வுல கலந்து கொள்வதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. எல்லா உயிர்களையும் வாழ வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திரமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி.
இது இது போல வந்து நிகழ்ச்சிகளை வந்து
குவைத் ஓட்டுநர்கள் மீடியாவின் நிர்வாகிகளாக அன்சாரி மற்றும் நவீத் பாஷா, கேமராமேன் ஆகிய நான் நவீத் பாஷா.
Ansari
Ansari அலியார் பாய், இதை போல நிகழ்ச்சிகளை வந்து உங்களுக்கு நேரலில் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து தகவல் மட்டும் கொடுங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் நேரலில் கொடுக்குறோம்.
குவைத் ஓட்டுநர்கள் மீடியாவின் லைக் பேஜை வந்து போய் லைக் பண்ணிங்க, ஃபேஸ்புக்கில் இருக்குது, சரிங்களா?
குவைத் ஓட்டுநர்கள் மீடியா வாட்ச் பண்ண அனைவருக்கும் எனக்கு மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Okay bye.
Support பண்ணுங்கள். குவைத் ஓட்டுநர் சேவை மையத்தையும் குவைத் ஓட்டுநர்கள் மீடியாவும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.
Okay bye. Okay, அஸ்ஸலாமு அலைக்கும்.